வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடல்ல எங்க காற்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடாவில் தான் இருக்கு. மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதின்னு சொல்லலாம். அது மன்னார் வளைகுடாவும் அடங்கும். இங்கே தான் காற்று இருக்கு. காரணம் என்னன்னா, தற்பொழுது வங்கக்கடலின் மியான்மர் கரையோரம் தொடங்கி ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம் வரைக்கும் வடக்கு வடகிழக்கு வங்கக்கடல்ல காற்று சுழற்சி இருக்கு. இந்த காற்று சுழற்சி கூட பெரிதாக ஈர்ப்பு இல்லை. ஆனா தற்பொழுது தென்சீன கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பிலிப்பைன்ஸ் அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய புயல், அதாவது ஹாங்காங் அருகே கரையை கடக்கக்கூடிய புயலுக்கு காற்று போகுது. அப்புறம் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ்லையும் ஒரு சுழற்சி இருக்கு. ஏற்கனவே கடந்தது, நேற்று கடந்தது ஹாங்காங்கே. இது நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த சுழற்சியை நோக்கி காற்று போறதுனால மியான்மர் கரையோரத்தில் தொடங்கி அந்தமான் கடற்கரையிலிருந்து இலங்கை வரைக்கும் காற்று இருக்கு. இந்த காற்று தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் மன்னார் வளைகுடாவில். படிப்படியாக பாக்ஜலசிந்தி பகுதிக்கும் நாளை காற்றோட வேகம் இருக்கு, காற்று இருக்கும். அதாவது பாக்ஜலசிந்தினா கோடியக்கரை ராமேஸ்வரம் இடைப்பட்ட கடற்பகுதியிலையும் விட்டு விட்டு வீசும் காற்று நாளை திங்கட்கிழமை முதல் இருக்கும். படிப்படியாக ஆந்திர கரையோரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் பொழுது மியான்மர் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய, மியான்மர்னு சொல்றதை விட பசிபிக் பெருங்கடல் தென்சீன கடல் பகுதி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்றில் கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறி வங்கக்கடலோட வடக்கு பகுதியை நோக்கி கொஞ்சம் திரும்பும். அப்போ வடகடலோரத்திற்கும் காற்று இருக்கும். ஆனால் கரையை ஒட்டிய காற்று இருக்காது, ஆழ்கடலில் இருக்கும். இருபத்தி மூணு இருபத்தி நாலெல்லாம் ம மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி பகுதி, தமிழக கரைக்கு அப்பால் கிழக்கே ஆழ்கடலில் வலுவான காற்று, ஆந்திர பிரதேச கரையோரத்தில் வலுவான காற்று எல்லாமே இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி அரபிக்கடலில் எதுவும் கிடையாது. இருபத்தி நாலாம் அரபிக்கடலுக்கு எப்போ வரும்னு பார்த்துட்டே இருங்க, சொல்கிறேன். இருபத்தி நாலாம் தேதி ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேச கரையோரம், ஒடிசா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு, ஒட்டுமொத்த அரபிக்கடல், குமரி முதல் கொல்கத்தா வரைக்கும் உள்ள வங்கக்கடல், ஒட்டுமொத்த வங்கக்கடலையும் காற்று இருக்கும். அரபிக்கடலில் காற்று கிடையாது. குமரி முனை முதல் கொல்கத்தா வரைக்கும்.
இந்த காற்று இருக்கும். புதன்கிழமை இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து. ஏன்னா ஆந்திர பிரதேசம் அருகே தீவிரமடையக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலம் ஆழ்ந்த மண்டலமாகி புயலாக கூட மாறலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது விசாகப்பட்டினத்துக்கும் காக்கிநாடாவுக்கும் இடையில விசாகப்பட்டினம் அருகே கரை கடந்து தெலுங்கானா வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க போகுது. இருபத்தஞ்சாம் தேதி ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும் பொழுது தரையிலேயே மேற்கு காற்று வலுவா இருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், மைசூர் வழியாக வேலூர் வழியா. அதனால தான் சொல்றோம் தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கேரளாவில் தீவிரமடையுன்னு. அந்த காற்று வறண்ட காற்றாக தமிழ்நாட்டுக்கு வரும். கொஞ்சம் மேகமூட்டத்தை உற்பத்தி பண்ணலாம், ஆங்காங்கே இல்லை மழையை கொடுக்கலாம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும். ஆனால் காற்றை பொறுத்த வரைக்கும் மேற்கு காற்று தரையிலே இருக்கும். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் வலுவான காற்று இருக்கும். இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு கடலுக்குள் இறங்க வேண்டாம். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள கடல் பகுதி அவங்களுக்கு தடையே விதிச்சிருவாங்க. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மண்டலம் உருவான உடனே புயல் எச்சரிக்கை கொண்டு ஒன்று ஏற்றிடுவாங்க. அப்போ தடை விதிக்கப்படும். ஆக இருபத்தி அஞ்சு இருபத்தாறு தேதிகளில் மண்டலம் உருவானோடனே தடை விதிக்கப்படும். கண்டிப்பாக ஆந்திர கரையோரத்துக்கு செல்ல முடியாது, தமிழ்நாட்டு கரைக்கும் இறங்க முடியாது, கடலில் இறங்க முடியாது. இருபத்தி ஆறாம் தேதி தடை விதிக்கும் வகையில் மண்டலம் உருவாயிடும். இருபத்தி ஏழாம் தேதி கரை கடப்பதற்கு வாய்ப்பு. இது கரை கடந்து இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் தெலுங்கானா வழியாக போகும்பொழுதும் கரை காற்று இருந்துகிட்டே இருக்கும். ஆக இருபத்தி நாலிலிருந்து வங்கக்கடலில் காற்றோட வேகம் கூடும். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தில் காற்றோட வேகம் கூடும். ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம் தடை விதிக்கும் அளவிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த மண்டலம் உருவாகி ஒன்றாம் எண் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்படும். ஆந்திர பிரதேசத்தில் உச்சபட்ச எச்சரிக்கையெல்லாம் ஏற்றப்பட்டு ஆந்திர பிரதேசம் கடந்து தெலுங்கானா வழியாக இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் நகரக்கூடியது. உள்ளேயே காற்று இருக்கும் இருபத்தெட்டு இருபத்தொம்போதெல்லாம். பிறகு இருபத்தொன்பதாம் தேதி அது மகாராஷ்டிராவோட மும்பை அருகே போயிடும். அதற்கு பிறகு காற்றோட வேகம் குறைந்தாலும் வங்கக்கடல் காற்று இருந்து கொண்டே இருக்கும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அரபிக்கடலில் இருபத்தி எட்டுலேருந்து காற்றோட வேகம் கூடும். குறிப்பாக அரபிக்கடலோட மகாராஷ்டிரா கரையோரத்தில் இருபத்தி எட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். அப்படியே இருபத்தொன்பது ஒட்டுமொத்த வடக்கு கடலோரா, அதாவது கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கரையோரத்தில் வலுவான காற்று, அதாவது அக்டோபர் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் இருக்கும் வலுவான காற்றாக. இது மூணாம் தேதிக்கு அப்புறம் விலகிடும். ஆக மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் காற்று இருக்காது. அப்போ எது வரைக்கும் உங்களுக்கு அச்சு வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய முப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்குது. காற்றோட தடை முப்பதாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்குது. அரபிக்கடலில் ரெண்டாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்குது. அரபிக்கடலுக்கு இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டுலேருந்து தான் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஒன்றாம் தேதி தான் அரபிக்கடலுக்கு. அதுவும் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கரையோரம் தான். கோவாவிலேருந்து இருக்கலாம். ஆனால் வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நாளையிலிருந்து வே காற்றோட வேகம் கூடும். நாளை இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வங்கக்கடலில் தடை விதிக்கக்கூடிய அளவிலே காற்று இருக்கும். இதில் புயல் எச்சரிக்கை கொண்டு இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் இருக்கும். காற்று ஒட்டுமொத்த ஆந்திர கரையோரத்தில் மிக வலுவாக இருக்கும். வடகடலோரம் உட்பட அனைத்து மா அனைத்து வங்கக்கடலோர பகுதிகளுக்கும் காற்று எச்சரிக்கை இருக்கும். அடுத்தபடியாக அஞ்சாம் தேதிக்கு மேலே அடுத்த நிகழ்வு உருவாகும் பொழுது அடுத்து அது குறித்த அறிக்கையை அடுத்ததாக சமர்ப்பிக்கிறேன். அடுத்தபடியாக இலங்கை பற்றி இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இலங்கையோட அம்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கு மழை இருக்குது. இன்றைக்கு மாலையில் அம்பாறை சுற்றுவட்டார பகுதி மட்டும்தான். தென்மேற்கு பகுதியில் கொஞ்சம் புத்தளம், அந்த கோட்டை புத்தளத்திற்கும் காலிக்கும் இடையில இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மழை தெரியுது. எங்கே அதாவது சிலாவ், கோட்டை, கொழும்பு, காலி இதுக்கு இடைப்பட்ட பகுதி, புத்தளத்திற்கும் காலிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் நாளை அதிகாலை மழை இருக்குது. நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி நாளை மாலை இரவில் மாலையில் தென்னிலங்கையில் ஆங்காங்கே மழை தெரியுது. அது அம்பாறை சுற்று வட்டாரத்திலிருந்து கண்டி உட்பட, அதாவது அனுராதபுரத்துக்கு தெற்கே உள்ள பகுதி, அது வந்து கொழும்பு உட்பட, கோட்டை உட்பட, அதே போல் அம்பாறை கண் அனுராதபுரம் உட்பட அனுராதபுரத்துக்கு தெற்கே மழை இருக்கும் ஹம்மந்தோட்டா வரைக்கும். இருபத்தி ரெண்டு ஆங்காங்கே தான், பெரிய மழை இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கம் போல் இருபத்தி மூணாந்தேதி அதிகாலை அதிகாலை நேரத்திலங்க அந்த கொழும்பு ஒட்டி உள்ள பகுதி காலி வரைக்கும், சில முதல் காலி வரைக்கும் அதிகாலை நேரத்தில் மழை இருக்கும். இருபத்தி மூணாந்தேதி மாலை இரவும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் தீவிரம் குறைஞ்சிரும். இருபத்தி ஒன்றை விட இருபத்தி ரெண்டு தீவிரம் குறைஞ்சி, இருபத்தி ரெண்டும் இருபத்தொன்று நல்ல மழை இருக்கும், இருபத்தி மூணு தீவிரம் குறைஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு தென்மேற்கு பருவமழையாக இலங்கையோட தென்மேற்கு பகுதியில், அதாவது நிகழ்வு வங்கக்கடலில் ஆந்திர கரையோரம் உருவாகிட்டு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் சாரல் மழை, கொழும்பு உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே சீரான மழைப்பொழிவாக இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது கொஞ்சம் உச்சபட்ச மழைப்பொழிவை கொடுத்து விலகிடும். அதுக்கப்புறம் மழைப்பொழிவு அஞ்சாம் தேதிக்கு மேலே தான். அதுவரை அளவான மழை, அதுவரை தெளிவான வானமும் மிரட்டல் மேகமூட்டமும், அதாவது அவ்வப்பொழுது மிரட்டலும் தெளிவான வானமும் இருக்கும். இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை, இருபத்தாறு இருபத்தேழு வரைக்கும் இருபத்தாறு இருபத்தேழு வரைக்குமே தென்மேற்கு பருவமழை கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கு மட்டும் இருக்கும். தென்மேற்கு பகுதியில் மட்டும் இருக்கும். காலி, கொழும்பு, சிலவு, கோட்டை இந்த பகுதியில் வெப்பசலன மழை இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தான். அதுக்கப்புறம் பெருசாக இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து இலங்கைக்கான அறிக்கை இனிமேல் சமர்ப்பிக்கிறேன். வடகிழக்கு பருவமழை நிறைய இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். அது தொடர்பான அறிக்கை நாளை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.